வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சென்னையில் மதுரை குமார் மெஸ்ஸுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து கோலா உருண்டையும் கறி தோசையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கோலா உருண்டை மதுரை, தேனி அந்த சைடில் கிடைக்கிற மாதிரி வெளியே கிறிஸ்பியாக, உள்ளே சாஃப்டாக, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கறி தோசை நாங்கள் இதுவரை அந்த மதுரையில் ஒரிஜினல் கறி தோசை சாப்பிட்டதில்ல. இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணோம். அது வந்து கீழே உள்ள பேஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும், மேலே வந்து அந்த கறியெல்லாம் வந்து கிறிஸ்பியாகவும் காரசாரமாக இருந்துச்சு. நாங்கள் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ அங்கே அந்த கொண்டு வந்தவங்க வந்து சொன்னாங்க, இது இப்படி சாப்பிடக்கூடாது. அங்கே ஒரு சால்னா வச்சுருந்தாங்க. அதை வந்து இந்த தோசைக்கு மேலே ஊற்றி சாப்பிடும்போது தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டே வந்து தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நாங்கள் அந்த சால்னாவை பார்த்து அதை அதுக்கு மேலே ஊற்றி சாப்பிட்டோம். அது வந்து வேறு டேஸ்ட்டாக இருந்துச்சு. மதுரை சைடு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி காரசாரமான ஐட்டம் எல்லாமே வந்து சென்னையில் குமார் மெஸ்ஸில் கிடைக்கிது.